என் செல்ல குழந்தையே, நேற்றிரவு உன் இல்லத்திற்கு வெளியே ஒரு கூத்து நடந்தது. உன் இல்லத்தின் வாசலுக்கு வந்து சாபம் விட்டு சென்ற ஒருவரை நான் அடையாளப்படுத்த வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, என்னவென்று கவனமாக கேட்டு தெரிந்து கொள். உன்னுடைய வாழ்க்கையில் வேண்டும் என்றே உனக்கு கஷ்டங்களை கொடுக்கின்ற இவர்களை நீ இனிமேலாவது யார் என்று சற்று புரிந்து கொள்ள முயற்சி செய். எப்பொழுதுமே இந்த வாழ்க்கை நம்மை தேடி வந்து நமக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் என்னவென்று நாம் புரிந்து கொள்ள நினைக்கும் பொழுது என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். இனி எப்பொழுதுமே உனக்காக உடன் வருகின்ற இந்த தாயானவள் சொல்லக்கூடிய விஷயங்களை நீ சற்று செவிகொடுத்து கேட்டால் உனக்கு நடக்கின்ற நன்மைகளும் என்னவென்று உனக்கு தெரியும். உன்னை சுற்றி வருகின்ற தீமைகளும் என்னவென்று உனக்கு புரியும். இனி உனக்கான மாற்றங்கள் ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நீ கவனமாக என்னவென்று கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக நான் வந்து கொடுக்கின்ற எல்லா விஷயங்களையும் நீ நிச்சயமாக என்னவென்று உடனடியாக உணர்ந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாளும் நான் உன்னோடு இருந்து உனக்கு சொல்லிக் கொடுக்கின்ற விஷயங்களுள் இன்று இந்த வராகி உனக்கு சொல்கின்ற இந்த விஷயமானது உன்னுடைய வாழ்க்கையில் நீ கடந்து வர வேண்டிய மிக முக்கியமான விஷயம். நாம் உண்டு நம் வேலை உண்டு என்று இருக்கும் பொழுது வெளியில் நின்று நம்மை காயப்படுத்துவதும் வெளியில் நின்று நம்மை தேவையில்லாமல் பேசுவதுமாக சில மனிதர்கள் இருக்கிறார்கள், நடந்து கொள்கிறார்கள் என்றால் இவர்களை எல்லாம் நினைத்து வருந்துவதை முதலில் நிறுத்திவிட வேண்டும். தேவையில்லாமல் இவர்களை பற்றி யோசித்து நாம் தொலைப்பதை எல்லாம் முதலில் நிறுத்திவிட வேண்டும். என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் நமக்கு நம்முடைய வாழ்க்கையை பற்றிய எண்ணம் முதலில் இருக்க வேண்டும். இவர்கள் எல்லாம் ஒரு விஷயத்தை நம் முன்னால் செய்ய நினைக்கிறார்கள் என்றால் அதற்கு என்ன காரணம் தெரியுமா? ஒருவர் நமக்கு சாபம் விட்டு செல்கிறார் என்றால் அதற்கு காரணம் என்ன தெரியுமா? நீ உடனேயே அதை பற்றியே யோசித்து யோசித்து நமக்கு இவர்கள் சாபம் கொடுத்து விட்டார்களே, அப்படியானால் இனி நம் வாழ்க்கை அவ்வளவுதான் என்று நீ நினைத்து நினைத்து வருந்தி கொண்டிருப்பாயல்லவா? அப்படி ஒரு வருத்தத்தை உனக்கு கொடுத்து அடுத்தது எந்த ஒரு செயலிலும் நீ கவனத்தை செலுத்தாதபடிக்கு உன்னை அவர்கள் நிறுத்தி வைக்க நினைக்கிறார்கள். என்ன நடந்தாலுமே இனி எல்லாமுமாக உனக்கு வேண்டிய விஷயங்களை நிச்சயமாக நடத்தி கொடுக்க வேண்டும் அல்லவா? உன்னை சுற்றி நான் வருகின்ற இந்த நேரங்களை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இனி எப்பொழுதும் எந்த சூழ்நிலையிலும் உனக்கு எதுவுமே உண்மையாக இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரத்தை எல்லாம் நீ சரியாக தெளிவில் கொள்ள வேண்டும் அல்லவா?
உனக்கே உனக்கென நடக்கின்ற இத்தனை விஷயங்களையும் அம்மா உனக்கு சொல்லும் பொழுது நிச்சயமாக இந்த சூழ்நிலைகள் உனக்கு தருகின்ற ஒவ்வொரு பாடங்களையும் நீ சரியாக கற்றுக்கொள்ள வேண்டும். என் குழந்தைக்கு பல அனுபவங்கள் கிடைத்திருக்கிறது. என் பிள்ளைக்கு பல அனுபவங்கள் இந்த வாழ்க்கையில் என்னவென்று நடந்திருக்கின்றது. உன்னை தேடி நான் வருகின்ற பொழுது, உன்னை சுற்றி நான் நடக்கின்ற பொழுது எல்லாம் என்னவென்று நீ உணரும் நேரம். இனி உனக்கான எல்லா விஷயங்களையும் நீ சற்று கவனமாக என்னவென்று உணர வேண்டும் அல்லவா? இதுவரையிலும் நீ தொலைத்தது எல்லாம் போதும். இதுவரையிலும் நீ இழந்தது எல்லாம் போதும். இனிமேல் நடப்பது எல்லாமும் உன்னுடைய முயற்சியினால் உன் வாழ்க்கையை மாற்றி கொடுக்க போகிறது. நீ என்னுடைய அன்பினாலும் இந்த வராகி சொல்கின்ற ஒவ்வொரு வார்த்தைகளினாலும் உன்னுடைய வாழ்க்கையை மீட்டெடுக்க போகின்றாய். உன் அம்மா எதற்காக உன்னோடு பயணிக்கிறாள் என்பதனை நீ சரியாக புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையை நீ உனதாக்கப் போகிறாய் என்பதனை மறந்து விடாதே. இந்த நிலையிலிருந்து உனக்கு தெரியக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ கவனமாக கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த நிலையிலிருந்து உனக்கு வேண்டிய எல்லா விஷயங்களையும் நீ நிச்சயமாக சரியாக தெரிந்து புரிந்து கொள்ள வேண்டும். இனி நடப்பதையெல்லாம் சரிபடுத்தி கொண்டு உனக்கு வரக்கூடிய விஷயங்களை எல்லாம் என்னவென்று நீ உணர்ந்து கொண்டு எப்பொழுதும் என் பிள்ளை நீ பேரானந்தத்தோடு இருக்க வேண்டும். சுற்றி வருகின்ற சூழ்ச்சிகளுக்குள் உன் வாழ்க்கை சிக்கிவிடவில்லை. இதுவெல்லாம் உன்னுடைய கற்பனைதான். நீயாகவே நினைத்து கொள்கின்றாய், நமக்கு இப்படி ஒரு விஷயம் நடக்கிறது, நம்மை சுற்றி நமக்கு கெடுதல் நடக்கிறது என்று நீயாகவே நினைத்து கொள்கின்றாய் அல்லவா? என் குழந்தையே, இதற்கான காரணம் என்ன தெரியுமா? இந்த சூழ்நிலைகள் ஒவ்வொன்றையும் நீ சரியாக புரிந்து கொள்ள யோசிக்கும் பொழுது உனக்கு இந்த வாழ்க்கை சில அதிசயங்களை நடத்துகிறது. உனக்கு இந்த வாழ்க்கை சில உண்மைகளை சொல்லிக் கொடுக்கிறது. நீ அடுத்தது என்னவென்று யோசிக்க வேண்டும் என்றும், அடுத்தது இந்த வாழ்க்கையை எந்த நிலைக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று யோசிக்க வேண்டும் என்றும் ஒவ்வொரு விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்து கொண்டிருக்கின்றது. இனி என்னாலும் உன்னை தொடர்வது ஒவ்வொன்றையும் நிச்சயமாக நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, அம்மா சொல்வது போல நேற்றிரவு உன் இல்லத்தின் வாசலில் நடந்த விஷயம் பல நாட்களாகவே இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற பல உண்மைகள், உன் அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள் நடத்துகின்ற நாடகங்கள் என்று ஒவ்வொரு விதமான திருப்பங்களை உன் வாழ்க்கையில் நீ கண்டு கொண்டிருக்கின்றாய். சில விஷயங்கள் எல்லாம் உன்னை அதிகமாக யோசிக்க வைத்து கொண்டிருக்கின்றது. சில விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு அடுத்தது என்னவென்பதனை சிந்திக்க வைத்து கொண்டிருக்கின்றது. இனிமேலும் என் குழந்தை, நீ சுற்றி இருக்கின்ற சில உறவுகளினுடைய வார்த்தைகளை நம்பாதே. ஏன் தெரியுமா? இங்கு இவர்கள் செய்கின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கையில் பல கஷ்டங்களை உனக்கு ஏற்படுத்தி விட்டது. பல திருப்பங்களை இந்த வாழ்க்கையில் அது கொடுத்து விட்டது. உன் குடும்பத்தில் இருக்கின்றவர்களினுடைய நிலையை அதிகமாக யோசிக்கிறார்கள். உன் வீட்டில் இருப்பவர்களுக்கு நல்லது நடந்துவிடக்கூடாது என்பதில் இவர்கள் மிகுந்த தெளிவோடு இருக்கின்றார்கள். எந்த நிலையிலும் உனக்கு நடக்கவிருக்கின்ற நல்ல விஷயங்களை தடுத்து நிறுத்துவதற்கு இவர்கள் பல சூழ்ச்சிகளை செய்த குடும்பம். வாழையடி வாழையாக என்று சொல்வது போலத்தான் காலம் காலமாக இந்த குடும்பம் உன் குடும்பத்தில் இருக்கின்றவர்கள் நன்றாக இருக்கக்கூடாது என்பதில் அவர்களின் கவனத்தை அதிகமாக செலுத்தி கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் அந்த குடும்பத்தில் வயதான ஒரு பெண் உன் வீட்டிற்கு அருகில் நடந்து செல்லும் பொழுதெல்லாம் இங்கு இவர்கள் நன்றாக இருப்பார்களா, நம் குடும்பத்தில் இருக்கின்ற பிள்ளைகள் எல்லாம் ஒவ்வொருவரும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது இவர்கள் மட்டும் வாழ்க்கையை ரசிக்கிறார்களே என்று சொல்லி உன் வீட்டில் இருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் வெளியில் செல்லும் பொழுதெல்லாம் சாபத்தை கொடுத்துவிட்டு செல்கின்றார்கள். ஆனால் அந்த பெண்ணிற்கு ஒன்று புரியவில்லை. இவள் உன் வீட்டை நோக்கி தினம் தினம் கொடுக்கின்ற இந்த சாபம்தான் அவள் குடும்பத்தில் இருக்கின்ற ஒவ்வொருவரையும் சாய்த்து கொண்டிருக்கிறது என்பதனை மறந்துவிட்டு அந்த விஷயத்தை புரியாமல் செய்கின்ற காரியமாகத்தான் இது இருந்து கொண்டிருக்கின்றது. தான் யாருக்கு என்ன கஷ்டத்தை கொடுத்தாலும் அது நமக்கு திரும்ப வரும் என்பது இன்றிருக்கின்ற மனிதர்களுக்கு அவ்வளவு சுலபமாக புரியவில்லை. நாம் செய்கின்ற காரியங்கள் அத்தனையும் நமக்கே இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பத்தை கொடுக்கும் என்பது இங்கு யாருக்கும் புரியவில்லை. உன்னோடு எதையும் கடந்து இந்த வாழ்க்கையில் நீ அடைய நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் அடைய நினைக்கும் பொழுது நீ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொழுதும் இதையெல்லாம் நீ உன் வசமாக்கிட எடுக்கின்ற ஒரு பெருமுயற்சியாக இந்த வாழ்க்கை அவ்வளவு இடர்களையும் இன்னல்களையும் கொடுத்து அடுத்த நிலையை நோக்கி உன் குடும்பத்தை பயணிக்க வைத்திருக்கிறது.
ஆனால் இவளோ இவளினுடைய செயல்களினால் அடுத்தவர்கள் குடும்பத்திற்கு இவள் கொடுக்கின்ற இந்த சாபத்தினால் அவள் குடும்பத்தை நிர்மூலமாக்கி கொண்டிருக்கிறாள் என்பதுதான் உண்மை. மேலும் மேலும் தன் குடும்பத்திற்குத்தான் தான் சோதனைகளை தேடிக்கொண்டிருக்கிறோம் என்பதனை அவள் உணரவில்லை போல. மேலும் மேலும் ஏதாவது ஒரு விஷயங்களை செய்து, ஏதாவது ஒரு சூழ்ச்சிகளை செய்து உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் இவள் கொடுத்த கஷ்டங்கள் எல்லாம் போதும். இனிமேலும் இவளின் சாபம் எதுவும் செய்ய போவதில்லை. இதற்கு முன்பும் எதுவும் செய்தது கிடையாது. ஆனாலும் இந்த குடும்பத்தில் இருக்கின்ற வயதான பெண் அவளினுடைய ஆட்டம் மட்டும் இன்னமும் அடங்கவில்லை என்பது உண்மைதான். இவள் எப்படியாவது உன் குடும்பத்தில் இருக்கின்றவர்களினுடைய கண்ணீரை காண வேண்டும். உன் குடும்பத்தில் இருந்து ஏதாவது ஒரு தீய செயல் நடக்க வேண்டும். யாருக்காவது ஏதாவது ஆகிவிட்டது என்பது போன்ற ஒரு செய்தி தனக்கு கிடைக்க வேண்டும் என்று இவள் நினைக்கின்றாள். இவளினுடைய இது போன்ற எண்ணங்களினால் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் அவள் குடும்பத்திற்கு வரக்கூடிய கஷ்டங்களைத்தான் கண்டு அவள் கண்ணீர் வடிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட போகின்றது. இதை உணராமல் தான் இத்தனை நாளும் இவள் வேண்டும் என்றே பல செயல்களை உன் குடும்பத்திற்கு செய்து உன் வீட்டை கடந்து செல்லும் பொழுதெல்லாம் சாபம் விடுவதும் காரி துப்புவதுமாக இருந்து கொண்டிருக்கின்றாள். என் குழந்தையே, எல்லோருக்குமே ஒரு விஷயம் புரிய வேண்டும். நாம் மற்றவர்களுக்கு நல்லது நினைத்தால் நமக்கும் நல்லது நடக்கும். நாம் மற்றவர்களுக்கு கெடுதல் நினைத்தால் அதே கெடுதல் தான் நமக்கும் திரும்ப நடக்கும் என்பதனை இங்கு எல்லோருமே புரிந்து கொள்ள வேண்டும். தான் செய்வது சரி என்று தனக்குள்ளேயே நினைத்து கொண்டு தேவையில்லாத விஷயங்களை நாம் செய்து கொண்டிருந்தோமானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையானது ஒவ்வொருவருக்கும் மிகப்பெரிய கஷ்டத்தையும் துன்பத்தையும் கொடுக்கும் என்பதனை மறக்காதே. இது நாள் வரையிலும் இவர்கள் செய்தார்கள். உன் குடும்பத்தில் இருக்கின்றவர்களுக்கு நல்லது நடந்து கொண்டே இருந்தது. இவர்கள் செய்த இந்த காரியங்கள் உன் வீட்டில் இருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் நல்ல விஷயங்களை செய்து கொடுத்து கொண்டிருந்தது. இன்னமும் இதை பார்த்தும் இவர்கள் அடங்கவில்லை. நாம் இப்படிப்பட்ட விஷயங்களை எல்லாம் செய்கிறோமே, இப்படிப்பட்ட காரியங்களை எல்லாம் செய்து கொண்டிருக்கின்றோமே, அப்படியானால் ஏதாவது ஒரு கஷ்டத்தை இந்த வாழ்க்கை இவர்களுக்கு கொடுக்காமல் போய்விடுமா என்ற சிந்தனை அவர்களுக்குள் இல்லை அல்லவா?
ஆனால் உண்மை என்ன தெரியுமா? இவர்கள் செய்கின்ற ஒவ்வொரு காரியங்களுக்கும் இவர்களுக்கு தண்டனை கிடைத்து கொண்டுதான் இருக்கின்றது. இவர்களுக்கு கிடைக்கின்ற இந்த தண்டனை தான் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற மிகப்பெரிய வெற்றி. நீ அடுத்தடுத்த நிலையை நோக்கி பயணித்து கொண்டிருக்கின்ற உன்னுடைய வெற்றி தான் இவர்களுக்கு கிடைக்கின்ற மிகப்பெரிய தண்டனை. இவர்கள் ஒவ்வொரு முறையும் சாபம் கொடுக்கும் பொழுதும், ஒவ்வொரு முறையும் இங்கு நல்லது நடக்கக்கூடாது என்று நினைக்கும் பொழுதும், இந்த வாழ்க்கை செய்கின்ற விஷயம் ஒவ்வொரு அற்புதங்களும் உன்னுடைய குடும்பத்தையும் உன்னையும் நல்லபடியாக உயர்த்தி கொண்டே இருக்கும். எல்லாமுமாக இந்த வாழ்க்கையில் பல நன்மைகள் நடப்பதை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். உன்னோடு நான் இருக்கும் பொழுது என் பிள்ளை இனி எதற்காகவும் நீ கலங்க வேண்டாம். உன்னோடு நான் வரும் பொழுது என் பிள்ளைக்கு வரக்கூடிய சந்தேகங்கள் எதுவுமே நிலையானதாக இருக்க வேண்டாம். நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு பல நன்மைகளை எடுத்துச் சொல்லும். என்னவென்றும் ஏதுவென்றும் நீ புரிந்து கொண்டு பலவிதமான உண்மைகளை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய இந்த நேரம் இனி அத்தனைக்கும் சேர்த்து வைத்த ஒரு நன்மை உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். சுற்றி இருப்பவர்களினுடைய செயல்களை எல்லாம் நினைத்து சட்டென்று மனது உடைந்து விடாதே. உன்னை பார்க்கும் பொழுதே ஒருவர் உன்னை பார்த்து முறைப்பதும் அல்லது பல காரியங்களை செய்தால் இவர்கள் ஏன் நம்மை பார்த்து இப்படி செய்கிறார்கள் என்று உன்னை சிந்திக்க வைக்கிறது என்றால் அந்த நேரத்திலேயே என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இது வேண்டும் என்றே நடக்கின்ற விஷயம் அல்லவா? இப்படி செய்யும் பொழுது இதையெல்லாம் கண்டு நீ சட்டென்று மனதை அலைப்பாய விட்டுவிடக் கூடாது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய மனது ஒரு முறை இதையெல்லாம் நினைத்து யோசிக்க தொடங்கிவிட்டது என்றால் அதன் பிறகு எவ்வளவு நல்லது நடக்க முயற்சி செய்தாலும் அது உனக்கு நடக்காமல் போய்விடும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இந்த நேரம் இந்த மாற்றங்கள் இனி உனக்கு எப்பொழுதும் பேரதிசயங்களை கொடுக்கட்டும். இனி உன்னோடு நான் இருந்து உனக்கு தரக்கூடிய எல்லா வெற்றிகளையும் உனக்கு என்னவென்று எடுத்துச் சொல்லட்டும். நல்லதொரு அதிசயமான வாழ்க்கைக்கு உன்னை நீ தயார்படுத்தி கொண்டே இரு. உன்னை சுற்றி வருகின்ற எல்லாமுமாக உன்னை தேடி நான் வருகின்ற இந்த காலம் உனக்கான அத்தனை உண்மைகளையும் உனக்கு சரியாக எடுத்துச் சொல்லட்டும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.